நம்மளுடைய இருதயத்துக்குள்ள அந்த வஞ்சக புத்தி, வஞ்சக எண்ணம், தான் என்கிற கர்வம், பதவி என்கிற அந்த வெறி, மற்றவர்கள் மீது கரிசனை இல்லாத ஒரு காரியம், இப்படி பல காரியங்கள் நம்முடைய மனதிலே நாம் ஆழமாக வைத்திருக்கிறோம். இந்த எண்ணங்கள் எல்லாம் நம்முடைய இருதயத்திலே இருக்கும் பொழுது, இந்த எண்ணங்கள் எல்லாம் நாம் இருதயத்திலே வைத்துக் கொள்ளும் பொழுது இதனால் பெரிய பிரச்சனைகள் வருகிறது. ஆனால் இவ்வளவு எண்ணங்களையும் இருதயத்தில் வைத்துக் கொண்டுதான் நாம் கடவுளை ஆராதிக்கிறோம், கடவுளை தொழுகிறோம், கடவுளுக்கு காணிக்கை தருகிறோம், எல்லாமே செய்கிறோம். ஆனால் இப்படிப்பட்ட சில எண்ணங்கள் நம்முடைய இருதயத்திலே இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. நீங்கள் இந்த 2 சாமுவேல் 9ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் முதல்ல கடைசி வசனம் வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால், தாவீது கேட்கிறான், சவுல் மகனுடைய யோனத்தான் இவருடைய குடும்பத்திலே இன்னும் யாராவது இருக்கிறார்களா? தாவீது பெலிஸ்தரை ஜெயித்து விட்டான், மோவாபியரை ஜெயித்து விட்டான், சவுலும் யோனத்தானும் மடிந்து விட்டார்கள். ஆனால் தாவீதினுடைய எண்ணத்தை பாருங்க. முதலாவது வசனம் சொல்லுது, இன்னும் சவுலின் வீட்டாரில் இன்னும் யாரேனும் இருக்கிறார்களா என்று கேட்டு. அப்பொழுது அங்கே சீபா என்ற ஒரு வேலைக்காரன் சொல்லு.